Hi friends, Nan ungal thozhi. இன்னைக்கு வீடியோவில் 2 வயசு குழந்தைக்கு பட்டு பாவாடை எப்படி தைக்கலான்ற அளவுகளை பார்ப்போம். இந்த பட்டு பாவாடை வந்து பெட்டிக்கோட் டைப்பில் வரும். அதுக்கு என்னென்ன அளவுகள் வரும்னு பார்ப்போம். பாடி பாவாடையோட முழு உயரம் 23 இன்ச்சு, மார்பு சுற்றளவு 20 + 4 24. அதை 4ஆக டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு 6 இன்ச் கிடைக்கும். பாடியின் அளவுகள், பாடியின் அளவுகள்னால் பெட்டிக்கோட் மேலே வரும் பார்த்தீங்களா, அதுக்குரிய அளவுகள். பாடி உயரம் 7 + 1 8 இன்ச்சு. இந்த 1 இன்ச் எதுக்குன்னா மேலே அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும், கீழே அரை இன்ச் வந்து பாவாடை ஜாயின் பண்ணுறதுக்கும். பாடி அகலம் 6 + 1 மொத்தம் 7 இன்ச்சு. 6 இன்ச் வந்து பாடியோட அகலம், 1 இன்ச்சு வந்து சைடு ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு. கழுத்து அகலம் 1.75, ஷோல்டர் 1 + 1 2 இன்ச்சு, ஆம்கோல் 4.5 இன்ச்சு, முன்கழுத்து இறக்கம் 3.5 இன்ச்சு, பின்கழுத்து இறக்கம் 2.5 இன்ச்சு. பாவாடையோட உயரம் எப்படி கனெக்ட் பண்ணணும்னா மொத்த உயரத்தில் இருந்து பாடியோட உயரத்தை வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணி கிடைக்கிற அளவை தான் வந்துட்டு பாடியோட உயரமாக நம்ம எடுத்துக்கிறணும். அப்போ முழு உயரம் வந்து 23, பாடியோட உயரம் வந்து 7. 23லேருந்து 7 மைனஸ் பண்ணும்போது 16 இன்ச் கிடைக்குது. அப்போ பாவாடையின் உயரம் வந்து 16 இன்ச்சு. பாவாடையின் அகலம் வந்து 1.5 மீட்டர் எடுத்துக்கோங்க. பாடிக்கு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி போட்டதுக்கு அப்புறம் ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாடியோட உயரம் வந்து 8 இன்ச். அப்போ கீழேருந்து மேலே 8 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அகலம் வந்து நம்மளுக்கு 7 இன்ச்சு. அப்போ 7 இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 7 இன்ச்சையும் 8 இன்ச்சையும் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் கழுத்தோட அகலம் நம்மளுக்கு 1.75 இன்ச்சு. இந்த கார்னர்லேருந்து 1.75 இன்ச் எடுத்துக்கோங்க. அந்த 1.75 இன்ச்லேருந்து ஷோல்டருக்கு 2 இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோலுக்கு இந்த கார்னர்லேருந்து கீழே 4.5 இன்ச்சு, ஷோல்டர் 3 இன்ச்சு, ஷோல்டர் 2 இன்ச்சையும் ஆம்கோல் 4.5 இன்ச்சையும் சேர்த்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் இந்த வளைவுக்கு ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணி இந்த வளைவு போட்டுக்கோங்க. அதே மாதிரி கழுத்து பீஸ்க்கு முன்கழுத்து இறக்கம் வந்து 3.5 இன்ச்சு. இந்த கார்னர்லேருந்து ஃபோல்டிங் சைடு 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்து அகலம் 1.75 இன்ச்சையும் முன்கழுத்து இறக்கம் 3.5 இன்ச்சையும் மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டுட்டு இந்த வளைவுக்கு 1/2 இன்ச் எடுத்து வளைவு போட்டுக்கோங்க. இந்த டாட் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா இடுப்போட அகலம் வந்து நம்மளுக்கு குறுகலாக தேவைப்படும். அப்போ வந்து இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணி ஆம்கோல் மார்க் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த 1 இன்ச்சுக்கு கோடு போட்டுக்கோங்க. இந்த 1 இன்ச்லேருந்து மறுபடியும் 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மறுபடியும் 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம தையல் போடணும். கட் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு 1 இன்ச் எடுத்திருக்கோம்ல, அங்கே தான் கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டை அப்படியே பின்பக்கத்துக்கு அந்த அளவுகளை எடுத்துக்கோங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் மட்டும்தான். முன்பக்கம் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதை விட ஃபோல்டிங் சைடு வந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கொக்கி வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக அந்த 1.5 இன்ச்சை மார்க் பண்ணி இங்கே 7 இன்ச் அகலம் மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த 7 இன்ச்சோட ப்ளஸ் 1.5 இன்ச்சை சேர்த்து 8.5 இன்ச்சாக மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டு இந்த அளவுகள் எல்லாமே எடுத்துக்கோங்க. பின்கழுத்து இறக்கம் வந்து நம்மளுக்கு 2.5 இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மித்தபடி முன்பக்கம் என்னென்ன அளவுகள் எடுத்திருக்கோமோ அதே அளவுகளை பின்பக்கம் எடுத்துக்கோங்க. இதில் டிஃப்ரெண்ட் என்னென்னா 1.5 இன்ச்சு வந்து ஃபோல்டிங் சைடு சேர்த்து எடுக்கிறோம், பின்கழுத்து இறக்கம் மட்டும் 2.5 இன்ச்சு எடுக்கிறோம். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம்.